மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சத்தியமூர்த்தி நகர் கிளையின் மாநாடு திருச்சியில் இன்று நடைபெற்றது. திருச்சி மலைக்கோட்டை பகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக திருச்சி ஈபி ரோடு பகுதியில் உள்ள சத்தியமூர்த்தி நகர் கிளை மாநாடு இன்று நடைபெற்றது. மாநாட்டில் கட்சி கொடியை மூத்த நிர்வாகி சண்முகம் ஏற்றி வைத்தார். கிளை செயலாளர் சமர் சிங் தலைமையில் பகுதி செயலாளர் லெனின் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் கிளை செயலாளராக சமர் சிங் தேர்வு செய்யப்பட்டார். மாநாட்டில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்கள்: திருச்சி ஈபி ரோட்டில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் அதிகப்படுத்த வேண்டும். நோயாளிகளுக்கு தேவையான மருத்துவ உபகரணங்களை அதிகப்படுத்தி பிரசவம் உள்ளிட்ட மருத்துவம் பார்க்கும் அளவிற்கு தரம் உயர்த்தப்பட வேண்டும். பல தலைமுறைகளாக குடியிருந்து வரும் சத்தியமூர்த்தி நகர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும். சுகாதாரமற்ற குடிநீரில் மக்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய நிலையை மாற்றி அமைக்க சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் சாக்கடைகள் தூர்வாரிட வேண்டும். பொதுமக்களுக்கு சென்று வர ஈபி ரோடு வழியாக பேருந்து இயக்குவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக தெருமுனை கூட்டங்கள் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது.